ஸ்ரீமத் பாகவதம் எட்டாவது ஸ்கந்தம் ஆறாவது அத்தியாயம் பார்க்குறோம். நம்ம எதில் முடித்தோம்? ஐந்தாவது அத்தியாயத்தில் ஞாபகம் இருக்கா? நம்ம வந்து கஜேந்திர மோட்சம் முடித்து ஐந்தாவது அத்தியாயத்தில் என்ன மாதிரி நிலையில், அதாவது ஏன் வந்து இவர்கள் தன்னுடைய தேஜஸை இழந்தார்கள்ங்கிற விஷயத்தெல்லாம் பார்த்து எல்லோரும் வந்து பகவானிடத்துல சுதி பண்ணான் இல்லையா? இப்போ ஆறாவது அத்தியாயத்தில் இந்த க்ஷீராப்தி இருக்கு இல்லையா, பார்க்கடல், அதை கடையிறதுக்காக என்னெல்லாம் பண்ணுறா அப்படிங்கிறதுல ஆரம்பிக்கிறார். ஸ்ரீ சுகவாச்ச ஏவம் சுதசுரகண கணைர் பகவான் ஹரீரீஸ்வரஹ தேஷாம விராபோ தேஷாம விரபூத் ராஜன் சஹஸ்ர அர்க்கோதயத்யுதிஹி. சஹஸ்ர அர்க்கனை போல, ச அர்க்கனை தெரியும் இல்லையா, சூரியன். அப்போ இவர் சொல்றார், சுகர் சொல்றார், இப்படி சுதி பண்ணும் பொழுது பகவான் வந்து ஆயிரம் சூரியன்கள் ஒன்றா சேர்ந்து உதயமானா எப்படி இருக்குமோ அதை போல ஜெகஜோதிய பகவான் அங்க தோன்றினாராம். தேனைவ மகசா சர்வே தேவாக பிரதியதேக்ஷனாக. அதை பார்த்துட்டு அவரை பார்க்க முடியல, இவர்களுக்கு கண்ணு கூசுறது. அப்படி அவரை பார்த்ததுனால வேற எதையும் பார்க்கலையா. நான் பஷ்யன்னு கம் திசக சோனி மாத்மானம் ச குதோ விபம், எதையுமே பார்க்க முடியல. பகவானை பார்த்த கண்களினால் எதையுமே பார்க்க முடியல. எப்படி இருந்தாலும் பகவான் அப்படியே அழகா சொல்றார். விரிஞ்சோ பகவான் திருஷ்டுவா சஹ சர்வேன தாம் தனும் ஸ்வச்சாம் மரகதஷ்யாமாம் கஞ்சகர்ப்பாருணேக்ஷணாம். விரிஞ்சோ பிரம்மதேவன் சர்வேன சிவபெருமானோடு சேர்ந்து கொண்டு பகவான் திருஷ்டுவா அந்த அழகான பகவானை பார்த்தார். எப்படி இருந்தார்? மரகத மணி போல, மரகத சியாமம், மரகத மணி போன்ற பசுமையான திருமேனியை பார்க்கால் சொச்சாம் தூய்மையான திருமேனி. அதுல அவருடைய அழகான திருக்கண்கள் தாமரை மலர்ல அந்த நடுப்பகுதியை போல அழகான கஞ்சகர்பாருணேக்ஷணாம், அழகான கண்கள். தப்த ஹேமா வதானி வதாதேன, தப்த ஹேமா அப்படியே இந்த தங்கத்தை அப்படி உருக்கி வார்த்தார் போன்ற அழகான வாசசம். எது? அழகான துக்கூலம் பட்டாடை, மஞ்சள் பட்டு கட்டின்னு இருக்கார். லசத் கௌஷேய வாசச பிரசன்ன சாரு சர்வாங்கீம் சுமுகிம் சுந்தர புருவம், ரொம்ப அழகான வளைந்த புருவங்கள். அவருடைய அழகு இருக்கே, பிரசன்ன சாரு சர்வாங்கிம், அவருடைய அழகு சொல்லவே முடியாது. அங்கத்தினுடைய அழகு அவ்வளவு அழகா இருக்கு. அழகான திருமுக மண்டலம் மகாமணி கிரீடேன கேயூராபியாம் ச பூஷிதாம், அழகான மகர குண்டலங்கள் காதுகள்ல.
கன்னங்கள் அவ்வளவு அழகா பளிச்சுன்னு அந்த அது அங்கும் இங்குமாக அசைந்து அந்த கன்னங்களுடைய அழகை இன்னும் கூட்டுகின்றதாம். பிரசன்ன சாரு சர்வாங்கியும் சுமுகிம் சுந்தர பிரமா மகாமணி கிரீடேன கேயூராபியாம் ச பூஷிதம் கர்ணாபரண நிர்பாத கபோல ஸ்ரீமுகாம்புஜம். அந்த கபோலம் கன்னங்களை பற்றி சொன்னார். ஸ்ரீமுக அம்புஜம், அந்த முகமே அழகான அம்புஜம் இல்லையா, தாமரை திருமுக மண்டலம். காஞ்சி கலாபவலயஹார நூபுர சோபிதம், அழகான பொன்னாலான ஆபரணங்கள் எல்லாம் போட்டுன்னு இருக்கார். இடுப்புல வந்து அழகான ஒட்டியானம், கைகளில் கங்கணம், கழுத்துல முத்துமாலை. கௌசுபாபரணம் லக்ஷ்மியும் விப்ரதியும் வனமாலையும், அழகான மணமாலை. அவருடைய வக்ஷஸ்தலத்தில் திருமகள் இருக்கின்றாள். கழுத்துல கௌசுபமணி இருக்கு. அழகான வனமாலையோடு சேர்ந்த அவருடைய திருமேனி சுதர்ஷனாதிபிகி சுவாஸ்திரைர் மூர்த்தி மத்பிரோபாசிதம், அப்படி ஒளி வீசுகின்றார். அவருடைய அழகான அந்த திருமேனியிலே அந்த சுதர்சனமும் சக்கரமும் இன்னும் அழகை ஊட்டி அழகை காட்டுகின்றன, ஒளி வீசிக்கொண்டு. துஷ்டாவ தேவப்பிரபர சவ சசர்வ புருஷம் பரம், எல்லாரும் பார்த்துட்டு இருக்கா, எல்லாரும் பார்த்துட்டு இருக்கா. யாரு? பிரம்மதேவனோடு சேர்ந்து சர்வனும் பரமசிவனும் பார்த்து கொண்ட பகவானை சர்வ அமர கணைஹி சாகம் சர்வாங்கைரமணிம் கதைஹி சாஷ்டாங்கமா நமஸ்காரம் பண்ற அத்தனை தேவர்களும் பார்த்து கொண்டு இருக்கின்றார்கள், ஸ்துதி செய்கின்றார்கள். அதுல பிரம்மர் முதல்ல ஸ்துதி பண்றார். அஜாத ஜன்ம, யார் இவர்? அஜாத ஜன்ம ஸ்திதி சம்ய மாயா குணாய. இவர் எப்படிப்பட்டவர்? நமக்கெல்லாம் தான் பிறத்தல் இருத்தல் இறத்தல்னா அதெல்லாம் இவரிடத்தில் இருந்து தோன்றியதுதான் எல்லாம் அது நடக்கிறதே தவிர இவருக்கும் அதுக்கும் ஒட்டுதலே இல்லை. மாயை என்பதை படைத்து கொண்டு அவர் அதில் கலவாமல் இருக்கின்றவராச்சே. நிர்வாண சுக ஆர்ணவாய, நிர்வாண சுகம் என்ற ஆர்ணவ முக்தி சாக்கரம் அவர் இல்லையா? அனேரணிம்னே பரிகன்யதாம்னே மகானுபாவாய நமோ நமஸ்தே. மகானுபாவா அனோரணீம் அணி அணு மிகுந்த நுட்பமானத்துக்கும் நுட்பமானது அனோரணீம். அப்படி பகவான் இவ்வளவு அழகான பகவானே நமஸ்காரம் செய்கின்றேன்னு சொல்லி ஆரம்பிக்கிறார். ரூபம் தவை தத் புருஷ சர்வஜ்யம் ஸ்ரேயோர்த்தி பீர்வைதி கதாந்திரிகேன யோகேன தாத தாத. பகவானே நீர்தான் எங்களை எல்லாம் படைத்த தந்தை இல்லையா? அவரை அவர் சொல்றார், சுவாமி உங்களிடத்திலிருந்து தான் நாங்கள் வந்தோம், எல்லோரும் வந்தோம். இப்போ படைக்கப்பட்ட எல்லா விஷயங்களிலும் உம்மை மட்டுமே காண்கின்றேன், எல்லாம் உம்மிடத்தில் காண்கின்றேன் விஸ்வமூர்த்தியே. அடுத்ததுல சொல்றார் பத்தாவது ஸ்லோகத்துல, தொய் அக்ர ஆசீத்து, நீரே இருக்கின்றீர். தொய மத்திய ஆசீத்து, அக்ரத்திலும் நீரேயா, மத்தியத்திலும் நீரே, தொய்ய அந்த அந்தியிலும் நீரே இல்லையா? அதாவது தொடக்கம், மத்திய, முடிவு எல்லாவற்றிலும் எல்லாம் உம்மிடத்தில் தான் இருக்கின்றது, உம்மிடத்தில் தான் நடக்கின்றது. எல்லா காரிய காரணத்துக்கும் அப்பாற்பட்டு இருக்கின்ற துவமாதிரந்தோ ஜெகதோசிய மத்தியம் கடஸ்ய மிருத்ஸ்வேன பரப்பரஸ்மான். எப்படி வந்து ஒரு கட்டம், கட்டம்னா குடம், அது மண்ணிலான குடம், அது முதல்ல மண்ணாக தான் இருந்தது, அப்புறம் பானையாக எடுத்து, அதுக்கப்புறம் உடஞ்சுடுத்து, அப்புறம் திருப்பி மண்ணோட மண்ணாகிடுறது. எல்லா எல்லாத்துக்கும் அந்த மட்குடத்துக்கு பேஸ் என்ன மண். அதே போல் பகவானே நீரே இந்த பிரபஞ்சத்துக்கு ஆதியும் மத்தியமும் அந்தமுமாக இருக்கின்றீர். எவ்வளோ அழகான உதாரணம் பாருங்க. இப்படி துவம் மாயையா ஆத்மாஸ்ரயா ஸ்வயேதம் நிர்மாய விஸ்வம் ததனு பிரவிஷ்டக. இந்த பிரபஞ்சத்தை படைக்கின்றீர்கள், நீரே அதன் உள்நுழைகின்றீர். தது அனுப்பிரவிஷ்டக உள்நுழைகின்றீர்கள் இல்லையா? இந்த இருபத்தி நாலு தத்துவத்தை சேர்ந்தது புருஷன் பிரகிருத்தின்னா அதுல பகவானான அந்த ஆத்ம சைத்தன்யம் இல்லைன்னா ஒன்றுமே இல்லையே இல்லையா? அதான் பாகவத சாரத்தை தான் ஸ்ருதியா வந்துட்டுருக்கு. இப்படி முக்கியமான விஷயங்களை திரும்ப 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 சொல்வதின் பேரில் ஒரு முறையாவது நம் மனதை தொட்டு நம் சித்தத்தை எட்டி பிடித்துடுத்துனா போறோம் இல்லையா? அப்படி இவர் அழகா சுத்தி பண்றார் பிரம்மர். யதாக்னி மேத சம் அமிர்தம் ச கோஷு புவ்யனம் பூத்தியம் அக்னி ச விருத்தியம். மனிதர்கள்லாம் என்ன பண்றா, தன்னுடைய அறிவினால இந்த கட்டையை கடிஞ்சு கடைஞ்சா அந்த நெருப்பு, பசுக்கிட்ட இருந்து பால், பூமி கிட்ட இருந்து விருத்தி பண்ணி பூத்தியமனே ச விருத்தியம், அதுலேருந்து தானியங்கள், அப்புறம் யோகைர் மனுஷ அதியந்தி ஹித்வம் எல்லாவற்றையும் செய்து கொண்டிருக்கின்றார்கள் இல்லையா? அப்படி யோகத்தினால மூன்று குணங்களினாலும் அதனுடைய செயல் வடிவுகளினாலும் உண்மையே அவர்கள் அனுபூதியின்படி வர்ணனை செய்கின்றார். குணேஷு புத்தியா கவையோ வதந்தி. அந்த ஞானிகள் கவை கவிகளை தான் சொல்றார். கவினா ஞான ஞானத்தை உடைய இந்த பண்டிதர்கள் உண்மையே வதந்தி சொல்கின்றார்கள், வர்ணிக்கின்றார்கள். தம் துவாம் வயநாத சமோஜிதாகரணம் சரோஜநாபாதி சிரேப்சிதார்த்தம். சரோஜநாபன் பத்மநாபன் இல்லையா, இவர் அங்கே தானே வந்த பத்மநாபா, யோகத்தினால தான் உம்மை காண வேண்டும் என்ற ஆசையோடு இருந்தோம். இப்போ பார்த்துட்டோம். இப்போ பார்த்த உடனே எங்களுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கு. எப்படி இருக்கு தெரியுமா? திருஷ்டுவா கதா நிரு நிர்விருதி மத்திய சர்வே கஜா தவார்த்த இவ கங்காமம்ப. தவார்த்த அப்படியே காட்டு தீயில சிக்கின்றிருக்க யானை வந்து கங்கா நீரை கா பார்த்தா எப்படி சந்தோஷமா இருக்குமோ அதை போல சந்தோஷப்படுகின்றோம். எவ்வளவு அழகான உவமை சொல்றா பாருங்க. சத்வம் விதத்வாகில லோகபாலா லோகபாலா வயம் யதர்த்தாஸ்தவ பாத மூலம்.
நான் எங்களுடைய உள்ளேயும் வெளியேயும் நீர்தான் இருக்கின்றீர்கள், லோகபாலர்களாக நாங்கள் இருக்கின்றோம். அப்போது உம்மிடத்தில் தான் நாங்கள் சரணாகதி செய்துகின்றிருக்கோம். சமாகதாஸ்தே பகிரந்தராத்மன்னு, பகியும் நீதான் அந்தரமும் நீதான், உள்ளி வெளியேயும் உள்ளேயுமாக இருக்கின்றவர், சாட்சியாக இருக்கின்றவரே. அகம் கிரித்ரஷ்ச சுராதயோயே, நான் கிரி கிரிதர கிரித்ர யாரு பரமசிவனோடும் சுராதயோகோ தேவதைகளோடும் தக்ஷாதயோ அக்னிரேவ கேதவஸ்தே, நான் நான் ப நானோ பரமசிவனோ தேவதைகளோ ரிஷியோ தக்ஷனோ எல்லாம் வந்து இந்த பெரிய பரபிரம்மங்கிற அந்த தீ கொழுந்து விட்டு எரிகின்ற தீயிலிருந்து வெளிவருகின்ற தீப்பொறி போன்றவர்கள் அல்லவோ, உமது அம்சம்தானே. கிம்பா விதாமேஷ பிரதக் விவாதா, தனித்தனியாக இருக்கோம் நாங்கள், பிரதக் பிரதக்கா இருக்கோம் அப்படி நாங்கள் நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் பகவானே உம்மிடத்தில் வந்து வந்தவர்கள் தானே நாங்கள் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு விதஸ்வம்சம் நோ துஜதேர்ம மந்திரம்னு சொல்லி நாங்கள் எங்களுக்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை கட்டளையிடுங்கள் என்று அபியர்த்தனை பண்றார். ஸ்ரீ சுக்கர் இப்போ சொல்றார். சுதி பண்ணா பிரம்மதேவர். அப்போ இரு கையை கூப்பிட்டு சுதி பண்ணிட்டு இருக்கார். அப்போ ரொம்ப அழகா பகவான் வந்து பேச ஆரம்பிச்சார். அதாவது இப்போ பா ஸ்ரீராப்தி மதனம் ஆரம்பிக்க போறது இல்லையா, அதுக்கு பகவான் சொல்றார். ஸ்ரீ பகவான் வாச்ச அந்த பிரம்மன் அஹோ சம்போ ஹே தேவா மம பாஷிதம் ஸ்ருணுதாவஹிதா சர்வே ஸ்ரேயோ வஸ்யாத் யதா சுராஹ. அந்த பிரம்மா, அஹோ சம்போ சிவபெருமானே, பிரம்மதேவரே, தேவர்களே, மம பாஷிதம் நான் சொல்ல போகின்றதை ஸ்ருணோ கேளுங்கோள், கவனமா கேளுங்கோ. சர்வே ஸ்ரேயோஹோ நீங்கள் ஸ்ரேயசோடு இருப்பதற்குண்டான என்னுடைய யோசனை கேளுங்கோன்னு சொல்லிட்டு யாத தானவைதேய தானவர்களோடு சேர்ந்து கொண்டு நீங்கள் சமாதானமாக சேர்ந்து கொள்ள வேண்டும். அரையோபி சந்தே சந்தேயாக சதி காரியார்த்த கௌரவே, அப்போ அவர்களோடு சேர்ந்து கொண்டு நம்மளுடைய காரியம் முடிந்தவுடன் நம் நம்மளுடைய வேலையை பார்க்கலாம். எப்படின்னா அகி மூஷிகவத்து இந்த பாம்பு எலியை போல பகமை பாராட்டலாம். பாம்புக்கும் எலிக்கும் பகமை இல்லையா? பாம்பு வந்து ஒரு பெட்டியில் அடைப்பட்டு வருந்தின்னு இருக்கு. அந்த பெட்டியில் திடீர்னு ஒரு எலி நுழைஞ்சுடுத்து. அந்த எலிக்கிட்ட பாம்பு வந்து இது பார்த்து பயப்படுறது, பாம்பு முழுங்கிடுமோன்னு. உடனே இது சொல்கிறது, நீ பயப்படாத, இதில் ஒரு ஓட்டையை போடு, அது வழியாக நம்ம ரெண்டு பேரும் போயிடலாம் அப்படிங்கிறது பாம்பு. எலியும் அதை நம்பி ஓட்டையை போட்ட உடனே வெளியில் பாம்பு வந்துட்டு எலி வெளியில் வரச்சே அதை விழுங்கி எடுத்து. அதே போல் இப்போதைக்கு நீங்கள் ரெண்டு பேரும் சமாதானமாக இருக்குங்கோ, எப்பொழுது என்ன பண்ண வேண்டுமோ அதை அப்புறம் பார்த்துக்கலாம். ஏன்னா அசுரர்கள் எப்பொழுதுமே எதிரியாகத்தானே இருக்கின்றார்கள். அப்போது அமிர்தோத்பாதையே யத்னக, இந்த யத்னத்தை ஆரம்பிக்கணும். இது அமிர்தத்தை இந்த க்ஷீராப்தியை கடைந்து அமிர்தத்தை எடுத்துக்கொள்கின்ற அந்த யத்தனத்தை ஆரம்பிக்கணும். அதை அமிர்தத்தை அருந்தினால் நமக்கு மரணம் இல்லை. அப்போது நீங்கள் முதல்ல என்ன பண்ணணும்? ஷிப்துவா ஷீராததௌ சர்வா வீருத்ருண லதா ஔஷதீஹி. ஷிப்துவா போடணும். என்னென்னலாம் போடணும் இந்த க்ஷீராப்தியில்? சர்வா அனைத்து வகையான திருணா செடி கொடி, லதா கொடிகள், ஔஷதி மூலிகை செடிகள் எல்லாவற்றையும் போடுங்கள். மந்தானா மந்தரம் கிருத்வா நேத்திரம் கிருத்வா து வாசுகி. மந்திரமலையை மத்தாக வைத்துக்கொண்டு வாசுகியை வைத்துக்கொண்டு சகாயேன மயா தேவா நிர்மந்தத்வம் மந்திரிதாக. சகாயேன மயா என்னுடைய சகாயத்தோடு கூடி இந்த க்ஷீராப்தியை கடையுங்கள். கிளேஷாபஜோ பவிஷ்யந்தி தைத்தியாயூயம் பலக்கிரகா. அப்போ இது இந்த இந்த அசுரர்களை கொண்டு தைத்தியர்களை கொண்டு நீங்கள் கடைந்தால் அவர்களுக்கு கிளேசமும் உமக்கு நன்மையும் கிடைக்கும். யூயம் ததனு மோதத்வம் யதிச்சந்திய சுராசுராக. அவர் வந்து இப்படியாக தேவர்களே இந்த மாதிரி அவர்களோட அசுரர்களோடு சேர்ந்து கொண்டு இந்த காரியத்தை செய்து கொள்ள வேண்டும். கடையும் பொழுது நாம் பேதவ்யம் காலகூடாத் விஷா, காலகூட விஷமும் தோன்றும். அதை பார்த்து ந பேதவ்யம் பயப்படாதீர்கள். விஷா ஜலதி சம்பவாத்து அதை அது லோபக காரியோ நவோ, லோபமும் இருக்கக்கூடாது, உங்களுக்கு பேராசையும் இருக்கக்கூடாது, எதுக்கு மேலேயும் நீங்கள் ஆசை வச்சுக்கக்கூடாது. ஜாது ரோஷக காமஸ்து வஸ்துஷு, வஸ்துக்களின் மேலே அதிலிருந்து கிடைக்கின்ற வஸ்துக்களின் மேலே ஆசை வைக்கக்கூடாது. அது கிடைக்கவில்லை என்றால் கோபமும் படக்கூடாது. எவ்வளவு அழகாக குழந்தைகளுக்கு சொல்கிற மாதிரி தாயை போல சொல்லிட்டு இருக்க. அப்போ ஸ்ரீ சுகோ வாச்ச, அப்போ அவர் ஸ்ரீ சுகர் சொல்கிறார். அப்போ பகவான் வந்து இந்த மாதிரி கட்டளை விட்ட உடனே இட்டுட்டு அவர் திரோதானம் ஆயிட்டார் அங்கிருந்து. அப்போது பகவான் மறைந்த உடனே அவரை வணங்கிட்டு இவர்கள்லாம் பலி சக்கரவர்த்தி கிட்ட போனால் உடனே அவர்கள் இப்படி பார்க்குறான், என்ன இவ இல்லை நம்மக்கிட்ட வந்திருக்காளே அப்படின்னு சொல்லி அவர்கள் கூட பேசி அந்த பலியை வந்து தேவர்கள் சென்றடைந்து அப்படி சமாதானமாக சொல்லி நம்ம க்ஷீராப்தியை மதனம் பண்ணணும்னு சொல்கிறா. அப்போ அவர்கள் வந்து சரி முயற்சி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் அப்படி வரா. அந்த அசுரர்கள்லாம் ததஸ்தே மந்திரகிரி அங்கேருந்து எல்லாரும் வரா. வந்த உடனே பெரிய பாரம் மந்திரமலையை எப்படி எடுத்துட்டு வர்றது, அந்த பாரம் தாங்க முடியாதே எப்படி எடுத்துன்னு வர்றதுன்னு யோசிச்சுட்டு இருக்காச்சு. இவ பார்க்குறா. பார்த்துட்டு எப்படியாவது பெரிய பெரிய கை கால்கள் தானே இவர்களுக்கு, பெரிய தங்கமலை தானே அது. கிரிரஸ்திர பகுமனம் பகுணம் மத மரதனானவன் சூரியன சூர்ணயாமாச மகதா பாரேன கனக கனகாச்சலம் கனகாச்சலம் அது தங்க மலை. அப்போது அது கீழே விழுந்துருத்து பாரம், அதுக்கு அடியில் இவெல்லாம் மாட்டின்னு விட்டாளாம், தேவர்கள் அசுரர்கள்லாம் மாட்டின்னு விட்டா. அப்போது அவர்கள் வந்து பார்த்துட்டு இருக்கிறச்சு பகவான் அங்கேருந்து வர்றார், கருடகமனா வர்றார். வந்துட்டு கிரிம் சாரோப்பிய கருடே, கருடன் மேலே ஏறி வரச்சு ஹஸ்தேன ஏகேன, ஹஸ்தேன ஏ ஒரே ஒரு கைகளினால் லீலையா விளையாட்டு போல ஆருகிய அப்படி தூக்கினாராம். இது மந்திரமலையை தூக்க முடியாமல் விட்டு அவர்கள் நசுங்கி கொண்டிருந்த அந்த மந்திரமலையை விளையாட்டாக தூக்கி கருடன் மேலே வச்சுன்னுட்டு அவர் பறந்து வர்றார். திருப்பாற்கடலை வந்து அடைகின்றார். அப்போது அந்த தன்னுடைய தோளில் இந்த மந்திரமலையை தன்னுடைய தோளிலிருந்து கருடன் அதை இறக்கி கடற்கரையில் வைக்கின்றார். யயோ ஜலாந்த உத்ஸ்ருஜ்ய ஹரிநாச சர்ச்சிதன்னு சொல்லி ஆறாவது அத்தியாயத்தை முடிக்கிறார்.
ॐ अद अष्टमस्कन्धे षष्ठोऽध्यायः। श्रीशुकवाच। एवं सुधः सुरगणैः भगवान् हरिरीश्वरः तेषामाविरभूत्राजन् सहस्रार्कोदयद्युतिः। तेनैव महसा सर्वे देवाः प्रतिहतेक्षणाः नापश्यन् कं दिशशोणीम् आत्मानं च कुतो विभुं। विरिञ्जो भगवान् दृष्ट्वा सह शर्वेण तां तनुं स्वच्छां मरकतश्यामां गञ्जकर्भारुणैक्षणां तप्तहेमावधातेन लसत्कौशेयवाससा प्रसन्नचारु सर्वाङ्गीं सुमुखीं सुन्दरभ्रुमं महामणिकिरीटेन केयूराभ्यां च भूषितां कर्णाभरणनिर्भात कपोलश्रीमुखाम्बुजां काञ्चीकलापवलय हारनूपुरशोभितां कौस्तुभाभरणां लक्ष्मीं बिप्रतीं वनमालिनीं सुदर्शनादिभिः स्वास्त्रैः मूर्तिमद्भिः मद्भिः उपासितां तुष्टावदेव प्रवरः स शर्वः पुरुषं परं सर्वामरगणैः साकं सर्वाङ्गैः अवनिं गतैः। ब्रह्मोवाच। अजातजन्मस्थितिसंयमाय अगुणाय निर्वाणसुखार्णवाय अनो अनिम्ने अपरिगण्यनाधाम्ने महानुभावाय नमो नमस्ते। रूपं तवैतत्पुरुषस्य भेद्यं श्रेयोऽर्थिभिर्वैदिकतान्त्रिकेन योगेन धातः सह न स्त्रीलोकान् पश्याममुष्मिन्नोह विश्वमूर्तौ। त्वय्यग्रासीत् त्वयि मध्यासीत् त्वय्यन्दासीत् इदमात्मतन्त्रे त्वमाधिरन्तो जगतोऽस्य मध्यं घटस्य मत्स्नेव परः परस्मात्। त्वं मायया आत्माश्रयया स्वयेतं निर्माय विश्वं तदनुप्रविष्टः पश्यन्ति युक्ता मनसा मनीषिणो गुणव्यवाये अपि गुणं विपश्चितः। यदाग्निमेतसि अमृतं च घोषो भोव्यन्नमं बोध्यमने च वृत्तिं योगैर्मनुष्य अधियन्ति हि त्वां गुणेषु बुद्ध्या कवयो वदन्ति। तं त्वां वयं नादसमुज्जिहानं सरोजनाभ अधिचिरेप्सितार्थं दृष्ट्वा गदान्निर्वृतिमत्य सर्वे गजादवार्ता इव गाङ्गमम्ब।
सत्त्वं विवत्सा किल लोकपाला वयं यदर्तास्तव पादमूलं समागतास्ते बहिरन्तरात्मन् किं मान्यविज्ञाप्यमशेषसाक्षिणः। अहं गिरिद्रश्च सुरादयो ये दक्षादयो अग्नेरिव केदवास्ते किं वा विधामेष पृथक् विभाता विधस्त्वशं नो द्विजद्देव मन्त्रं। श्रीशुकोवाच एवं विरिञ्जादिपीडितस्तत् विज्ञाय तेषां हृदयं तदैव जगाद जीमूतगभीरया गिरा बद्धाञ्जलिं संवृत सर्वकारकान्। एक एवेश्वरस्तस्मिन् सुरकार्यसुरेश्वरः विहर्तु कामहत्तानाः समुद्रोन्मदनादिभिः। श्रीभगवानुवाच हन्त ब्रह्मन्हो शम्भो हे देवा मम भाषितं शृणाता वहिताः सर्वे श्रेयो वः स्यात् यदा सुराः। याददानवदैतेय हि तावत् सन्धिर्विधीयतां कालेनानुगृहीतैतैः यावत्वो भवात्मनः। अरयोभिः सन्देयाः सदि कार्यार्थगौरवे अहि मूषकवत् देवाहि अर्थस्य पदवीं गदैः। अमृतोत्पादेन यत्नः क्रियतामविलम्बितं यस्य पीतस्य वै जन्तुः मृत्युग्रस्तो अमरो भवेत्। क्षिप्ता शिरो ददे स ददौ सर्वा वीरुद्रणलदौषधिः मन्दानं मन्द्रं कृत्वा नेत्रं कृत्वा तु वासुकीं सहायेन मया देव निर्मन्दत्वम् अदन्द्रिताः क्लेशभाजो भविष्यन्ति दैत्या यूयं बलग्रहाः। यूयं तदनुमोदत्वं यदि चन्त्यसुराः सुराः न सम्भरेम्भेन संरम्भेन सिद्ध्यन्ति सर्वे अर्थाः सान्त्वया यथा। न भेदव्यं कालकूटात् विषाज्जलधि सम्भवात् सोभकार्यो नवो जातु रोषः कामस्तु वस्तुषो। श्रीशुक उवाच इति देवान् समादिश्य भगवान् पुरुषोत्तमः तेषामन्तर्दधे राजन् स्वच्छन्दगतिरीश्वरः। अथ तस्मै भगवते नमस्कृत्य पितामहः भवश्च जग्मधुः स्वं स्वं धामोपेयुर्बलिं सुराः। दृष्ट्वा संयुक्तान् जातक्षोभान् स्वनायकान् निषेधदैत्यराट् श्लोक्यः सन्धिविग्रहकालवित्। ते वैरोचनीमासीनं गुप्तं चासुरयूतपैः श्रिया परमया जुष्टं जिदाशेषमुपागमन् महेन्द्रस्य लक्ष्मया वाचा सान्त्वयित्वा महामतिः अभ्यभाषत तत्सर्वं शिक्षितं पुरुषोत्तमात्। तदरोचत दैत्यस्य तत्रान्ये ये असुराधिपाः शम्बरो अरिष्टनेमिश्च ये च त्रिपुरवासिनः। ततो देवासुरा कृत्वा संविदं कृतसौहृदाः उद्यमं परमं चक्रुः अमृताते परन्तप। ततस्ते मन्द्रगिरि मोजसोत्पाट्य दुर्मताः नदन्तौदधिं निन्युः शक्ताः परिगभावः बाहवः। दूराभारोद्वहश्चाश्रान्ताः शक्रवैरोचनादयः अपारयन्तस्तं वोढुं विवशा विजहुपदिः।
निपतन् स गिरिस्तत्र बहूनमरदानवान् चूर्णयामास महदा भारेण कनकाचलः। तांस्तदा भग्नमानसो भग्नबाहूरुगन्धरान् विज्ञाय भगवांस्तत्र बभूव गरुडध्वजः। गिरिपादविनिष्पिष्टान् विलोक्य अमरदानवान् ईक्ष्य जीवयामास निर्झरान् निर्वृणान् यथा। गिरिं चारोप्य गरुडे हस्तेनैकेन लैलया आरुह्य प्रययावाप्तिं सुरासुरगणैर्वृतः। अवरोप्य गिरिं स्कन्दात् सुपर्णपतदां वरः ययो जलान्त उत्सृज्य हरिणा स विसर्जितः। श्रीहरये नमः, श्रीहरये नमः, श्रीहरये नमः। गोपिका जीवनस्मरणं गोविन्द गोविन्द। सद्गुरु महाराज की जय।